உலகெங்கிலும் இருக்கும் OS பக்தி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. OS பக்தி நேயர்களுக்கு நான் ரொம்ப புதுசு. எப்பயுமே இந்த புதுசாக வர்றவங்களை எப்போ பார்த்தாலும் ரேக்கிங் சார். என்ன டெய்லி ஒரு புது புது சேனலில் போகிறேன், போகிற இடமெல்லாம் ரேக்கிங் பண்ணுறாங்க. ஏதாவது கமெண்டில் ஏதாவது போடுறாங்க. ஆனால் ஒரு தடவை நம்ம ஷோ பார்த்ததுக்கப்புறம் திரும்ப மீண்டும் நம்ம ஷோ தான் வேணும்னு கேட்குறாங்க. அவ்வகையில் நாம் தொடர்ந்து பணியாற்றப் போகிறோம் இந்த சேனலில். இன்று புத்தாண்டு 2025 நியூ இயர் நமக்கு என்ன கொண்டு வந்து தரப்போகிறது? மலர் செண்டுகளை பரிசாக்கப் போகிறதா அல்லது பணமழை கொட்டப் போகிறதா? யாரெல்லாம் கார் வாங்க போறீங்க? யாரெல்லாம் வீடு வாங்க போறீங்க? சார் நான் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன் சார், எனக்கு கல்யாணம் மட்டும் நடக்க மாட்டேங்குது. ரொம்ப நாளாக ட்ரை பண்ணுறேன், எனக்கு குழந்தை மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது. கடவுள் எனக்கு எல்லாம் கொடுத்துருக்கான் சார், எனக்கு இந்த நோய் மட்டும் தீராத நோயாக இருக்குது sir. Sir whatever may be the cause, whatever may be the cause, அந்த பிரச்சனைகள் எல்லாம் உடனே சரியாகும், கவலைப்பட வேண்டாம். அவ்வகையில் 2022 3 பெயர்ச்சிகளை உள்ளடக்கி இருக்கிறது இந்த வருடம். குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என 3 பெயர்ச்சிகள் இவ்வருடம். ஸோ அதில் இந்த மார்ச் மாதம் சனி பெயர்ச்சி நடக்கிறது, மே மாதம் ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்கிறது. இந்த பெயர்ச்சிகள் என்னெல்லாம் தரப்படும்? ஸோ மிக்சடாக பொதுவாகவே 2025 ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, ஒரு மனிதனுக்கு ஒன்று இந்த பயிற்சியில் நமக்கு நல்லா இல்லைனாலும் இன்னொரு கிரகம் பயிற்சி ஆகும்போது அதில் நமக்கு பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஒன்று சனி கொடுக்க போகிறார், இல்லை குரு கொடுக்க போகிறார், இல்லை ராகு கேது கொடுக்க போகிறார். எல்லாம் நமக்கு அப்பாக்கள் தானே, எல்லாமே நம்ம ஒரு தெய்வங்கள் தானே. இந்த தெய்வம் தரலன்னா அந்த தெய்வம், ஏதோ ஒரு தெய்வம் நமக்கு வேலை ஆனால் போதும். ஸோ அவ்வகையில் ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை நாம் விரிவாக பார்க்கவிருக்கிறோம். இதில் நம்ம என்ன சொல்கிறோமோ அதை நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும், உங்கள் வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்து புத்தாண்டிலே பல புதிய விஷயங்களை நீங்கள் படைக்கப் போகிறீர்கள். அவ்வகையில் ஒவ்வொரு ராசியாக பார்ப்போம். கன்னி ராசிக்கான புத்தாண்டு பலன்கள். பேரு தான் சார் கன்னி ராசி, ஒரு ராசியும் கிடைக்க மாட்டேங்குது. பரவாயில்ல, ஒரு ராசியும் கிடைக்காம இருக்கிற வரைக்குமே பரவாயில்ல. ஏன்னா இருந்த வரைக்கும் ராகு பகவான் 7ல் உட்காந்து உங்களை டுட்டு டுட்டுடு பண்ணிட்டார். ஏற்கனவே வாங்கின பேரெல்லாம் போதும். இந்த வருடமாவது புதுசாக எதுவும் பெயர்கள் எதுவும் வாங்காமல் நான் வந்து ரொம்ப சின்சியரான ஆள், நான் ரொம்ப உழைப்பின் சிகரம், நான் அப்படி இப்படி அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் டெவலப் ஆகுங்க. அதான் கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். அதே சனி பகவான் 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். சார் நான் ஃபாரின் போகணுன்னு ஆசை சார். நான் வந்து சுவிட்சர்லாந்து போகலான் இருக்கேன், நெதர்லாந்து போகலான் இருக்கேன், நான் லண்டன் போகிறேன், நான் வந்து அமெரிக்கா போகிறேன் போன்ற மாதிரி குளிர் பிரதேசங்களுக்கு போகக்கூடிய ஆசை உடையவர்களுக்கெல்லாம் இந்த வருடம் நீங்கள் நிச்சயமாக ஃபாரின் போவீங்க. சார் நான் ரொம்ப நாளாக அந்த பரீட்சை எழுதுகிறேன் சார், ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு தகுதி தேர்வு, அந்த தகுதி தேர்வில் நான் பாஸ் பண்ணாதான் எனக்கு ஆஸ்திரேலியா கிடைக்கும்ட்டாங்க. அந்த தகுதி தேர்வு என்னால் பாஸ் பண்ண முடியுமா சார்? கவலையே படாதீங்க, இவ்வருடம் உங்களுக்கு தகுதி தேர்வு நீங்கள் பாஸ் ஆவீங்க.
சார் ஸ்கில்ஸ்னு ஒன்று இருக்குது சார் உலகத்தில். உங்களுடைய ஸ்கில்ஸை நீங்கள் டெவலப் பண்ணி அதன் மூலம் நீங்கள் பெரிய ஆளாவீங்க. யாரெல்லாம் ஆர்டிஸ்ட்டு, நான் ஒரு மிமிக்ரி கலைஞன், அது கூட ஒரு ஸ்கில்லு தான் சார். நல்லா புரிஞ்சுங்க. ஒரு பானிபூரி போடுறாங்கன்னு வச்சுங்க, ஒரு பானிபூரி போடுறாங்க, அந்த பானிபூரி போடுறவர் மோர் கம்ஃபர்ட் than you, உங்களை விட அவர் ரொம்ப கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுவார். ஏன் தெரியுமா? எங்கே போனாலும் அவரால் ஒரு கடையை போட்டு பொழிச்சுப்பார். அவருக்கு நீங்கள் புதுசாக ஒரு டெசிக்னேஷன் கொடுத்து அவரை நீங்கள் வந்து அவருக்கு அப்ரைசல் கார்டெல்லாம் போட்டு அதெல்லாம் ஒன்றும் வேணாம். அவரே ராஜா, அவரே மந்திரி, அவர் நினச்சா 10 கடையை உருவாக்குவார். பணத்தை எப்படி ஏர்ன் பண்ணணும்னு அவருக்கு தெரியும். ஸோ அதனால் இந்த மாதிரி தொழில் முனைவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு வருடமாக இருக்கும். குருஜி, நான் வந்து இந்த மாதிரி வாட்டர் பிளான்ட் போடலான் இருக்கேன், தண்ணீரை சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், நான் லிக்விட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் பண்ணலான் இருக்கேன், ஆயில் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ்ஸு, தேங்காய் எண்ணெய் நல்லெண்ணெய் மாதிரியான விஷயங்கள்லாம் எல்லாத்துக்கும் ஏற்றுமதி பண்ணலான் இருக்கேன் போன்ற விஷயங்கள் எல்லாம். அந்த மாதிரி ஒருத்தர் எங்கிட்ட கூட ஒருத்தர் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி coconut oil, virgin coconut oil நான் வந்து எல்லாத்துக்கும் அனுப்பலாமா குருஜி? எனக்கு அந்த பேர் புரியல. ஓகேப்பா, அருமையான பிஸ்னஸ், சூப்பராக இருக்குது அப்படின்னு. அப்புறமா உட்காந்து உட்காந்து யோசிச்சு பார்த்தேன், எனக்கு இப்போ வரைக்கும் அதுக்கு என்ன புரியல, அவன் ஏன் அப்படி கேட்டான்னு எனக்கு தெரில. ஒரு கோகனட் ஆயிலாமா, அதுக்கு பேர் இப்படி வச்சுருக்கான் அவன். அப்புறமா தான் தெரிஞ்சு அவன் கம்பெனி பேருன்னு நினைக்கிறேன் அது. ஸோ அப்போது அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த ஆயில் சம்மந்தப்பட்ட சில பேர் ஹோட்டல் வைப்பீங்க, ஹோட்டல். சில பேர் என்ன பண்ணுவீங்க, இந்த ரெஸ்டாரண்ட்டு இது சொல்லுவாங்க, லாட்ஜிங் மாதிரியான விஷயங்கள், ஹோட்டலில் ஓயோ மாதிரி தங்குறதுக்கு, அதாவது வந்து குறைந்த வாடகை, குறைந்த மாதிரி வாடகை ஒரு லாட்ஜு, அந்த லாட்ஜில் நீங்கள் தங்கக்கூடிய அம்சங்கள் போன்றவையெல்லாம் இந்த சந்திர பகவான் உங்களுக்கு அருள் புரிவார். ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்குள்ள காதல். சில பேர்லாம் வந்து இப்போ இந்த கன்னிராசிக்காரங்கெல்லாம் லவ் பண்ணால் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சார் சும்மாவா சார் உங்களுக்கு கன்னிராசின்னு பேர் வச்சாங்க? நீங்கள் இதில் ஸ்பெஷலிஸ்ட்டு, அதனால தான் உங்களுக்கு கன்னிராசிக்காரன்னு பேர் வச்சான். ஸோ அப்போ அந்த கன்னிராசிக்காரங்க லவ் எல்லாம் சொன்னால் விதவிதமாக லவ் பண்ணுவாங்க சார். சார் இந்த லவ் பண்ணுறவங்ககிட்டலாம் நல்லா இப்போ இந்த கன்னிராசிக்காரங்கள்லாம் வந்து தீர்த்தவாரியாக இருந்தாங்கன்னு வச்சுங்க, புரியுதா இல்லையா? கொஞ்சம் கொஞ்சம் கல்லழகிற ஆற்றுலலாம் இறங்கினதுக்கப்புறம் நீங்கள் கன்னிராசிக்காரங்க கூடலாம் பழகவே கூடாது, ஓடி போயிடணும் வீட்டுக்கு. அவங்களோட உட்காந்துருந்தீங்கன்னு வச்சுங்க, கவிதையாக சொல்லி சாவடிப்பாங்க சார். ஒரு ஸ்வீட்டு கடையே ஸ்வீட்டு திங்கிறதே ஆச்சரியக்குறி, இந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஏதாவது நான் வெள்ளை புறாக்கள் வளர்க்கலாம் என்று இருந்தேன், திடீரென்று ஒரு கருப்பு கலர் காக்கா வந்தது, வாங்கி வீட்டில் வைத்து விட்டேன், எப்படி இருக்கு கவிதைம்பாங்க. ஏங்க இதெல்லாம் ஒரு கவிதையாங்க. அந்த மாதிரி ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார்னா, காதலில் பலவிதமான என்ன சொல்கிறது, உங்களோட எக்ஸ்போசர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணுவார். அப்போ நீங்கள் அந்த இதில் சினிமாவில் நடிக்கக்கூடியவங்க, நடிகர்கள், அதே மாதிரி வந்து யார் யாரெல்லாம் வந்து நடிப்பில் வந்து பிரம்மாண்டமாக இந்த டிக்டாக் மாதிரியான விஷயங்கள் எல்லாம் தன்னுடைய நடிப்பை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி அதன் மூலம் மார்க்கெட்டை தேடுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான ஒரு காலமாக இந்த 7ஆம் இடம் இருக்கும். 7ல் சனி பகவான் வந்ததால் காதல் ஓகே ஆகிற மாதிரியே ஒரே விஷயந்தான், உங்கள் மனைவி உங்களோட ரொம்ப நாளாக அழகே சுகமா உன் கோபங்கள் சுகமா அந்த மாதிரி உங்க பிரிஞ்சு போயிருப்பீங்க. உங்கள் ரெண்டு பேருடைய பிரிவு எப்படி இருக்குது, திரும்ப சேருவீங்களா மாட்டீங்களா, அந்த மாதிரியான விஷயங்கள். அதே மாதிரி சத்ரு ஜெயம், புதிய நண்பர்கள் பழக்கம், பெரிய பெரிய விஐபி. சார் ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க சார், கன்னிராசிக்காரங்களுக்குலாம் ஒன்று சொல்கிறேன். யாரெல்லாம் நமக்கு வந்து, நான் சமீபத்தில் ஒன்று படித்தேன், யாரையாவது நமக்கு எதிரியாக நினச்சோம்னு வச்சுக்கங்களேன், நீங்கள் அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்த வேண்டாம், அவங்கள பழி வாங்குறதா நினச்சிங்கன்னா அவங்கள நம்ம கூட ஃப்ரெண்டாக்கி விட்ருங்க. காரணம் என்னென்னா, நம்ம கூட சேர்ந்தப்புறம் உருப்படவா போகிறான். ஸோ அந்த மாதிரி இந்த கன்னிராசிக்காரர்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்கே பாருங்க சார், நான் நல்ல ரூட்டில் போயிட்டு இருந்தேன் சார், இந்த வீணாக போனவனோட சேர்ந்து தான் சார் நான் வீணாக போனேன். அந்த மாதிரி உங்களோட கெட்ட நண்பர்கள்லாம் உங்களை விட்டு அவாய்ட் ஆகி புதிய புதிய விஐபிகள், இந்த பெரிய ஆள், இவர் இன்வெஸ்டரு, நம்மகிட்ட பழகுறாரு, இவர் நமக்காக நம்மளை நம்பி பணம் போடுவார், அப்படி இப்படி போன்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நினைத்த காரியங்கள் எல்லாம் அந்த நேரத்திலே நடந்து முடிந்துவிடும். ஸோ கன்னிராசிக்காரர்களுக்கு கனவுகள் நிறைவேறப் போகிற வருடம், குடும்பம் ஒன்று சேர வருடம், காதல் ஒன்று சேரக்கூடிய வருடம், வெளிநாட்டுகளுக்கு நீங்கள் வந்து லண்டன் மாதிரியான அந்த மாதிரியான குளிர் பிரதேசங்களுக்கு செல்லுகின்ற வருடம். ஒரே ஒரு விஷயம், பத்திலே குரு பகவான் வந்து விட்டார். பத்திலே குரு வந்தால் பதவி பறிபோகும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஒரு வருடமும் நீங்கள் வந்து வேலை போகக்கூடியோ, நீயே வேலையை விட்டு போறியா இல்லை நானே வேலையை விட்டு அனுப்பட்டுமா, டெய்லி உங்கள்கிட்ட கேட்பாங்க. ஐயா வணக்கம் ஐயா, நீங்கள் பார்த்து நான் பாட்டுக்கு இந்த கம்பெனியில் ஒரு ஓரமாக இருந்துக்கிறேன் சாமி அப்படின்னு சொல்லி அமைதியாக இருக்கிறது நல்லது. ஒரு வருடத்தை நீங்கள் காலத்தை கடத்திட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த ஒரு வருடம் உங்கள் சுயமரியாதையை தொட்டு பார்ப்பாங்க. ஒரு ஜூனியர் பையன், சின்ன பையன் இருப்பான், அவன் உங்கள் வேலையை அவன்கிட்ட கொடுத்து அவனை செய்ய வைப்பாங்க. நீங்கள் யூஸ்லெஸ் யூஸ்லெஸ் யூஸ்லெஸ்ங்கிற மாதிரியே ப்ரமோட் பண்ணுவாங்க. இதெல்லாம் நடக்கும். ஸோ அதில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. கன்னிராசிக்காரர்களுக்கு மிகுந்த டஃப்பான இயர் வேலைக்கு போகிறவங்களுக்கு. மற்றபடி 100க்கு 80 மார்க்.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.